இது மாதாந்திர இதழாக வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதம் வெளியிடப்படுகிறது. இந்த மேசியா செய்தி உலகெங்கும் பரவிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மேசியா செய்தி மூலமாக அநேக ஜனங்கள் கைப்பிரதி கொடுத்தால் வாங்க மாட்டாங்க. நம்ம கைப்பிரதி கொடுத்தா வாங்க மாட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஆனா மேசியா செய்தித்தாளை கொடுத்தால் ஒவ்வொரு மக்களும் வாங்கிக் கொள்கிறார்கள். நான் போகும்போது என் கார்ல அதை வச்சுப்பேன். எங்கெல்லாம் போய் காரை நிறுத்துறனோ அங்கெல்லாம் இந்த செய்தியை, ஒரு செய்தித்தாளை கொடுப்பேன். ஆக இந்த செய்தித்தாள் என்று வாங்குவார்கள். இந்த மேசியா செய்தி அப்படி என்பதை அவர்கள் வாசிப்பார்கள். எனவே இந்த உலகெங்கும் இந்த செய்தித்தாள் போகிறது. இதுல நாலாவது பக்கம் பின்னாடி திருப்புங்க. வேதம் சொல்கிறது, எல்லா மனுஷருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். இது வந்து இந்த மாசத்துக்குரிய வாக்குத்தத்தம் நம்முடையது. எனவே இந்த இதழில மேசியா செய்தியில ஒவ்வொரு மாசமும் நம்ம எழுதி கொண்டிருக்கிறோம். எனவே கர்த்தர் இதை நீங்க நல்லா வாசிங்க. மத்தவங்களுக்கு உங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிரதி எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்குது, ரெண்டு பேருக்கு கொடுங்க. செய்தித்தாள் என்னால வாங்கி கொள்வாங்க. மாதம் முழுவதும் அவர்களுக்கு பிரயோஜனம், வாசிப்பார்கள். ஆண்டவர் ஒரு நாள் தொடுவார். உங்களுக்கு இதுல உள்ள ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் எழுதியிருக்கிறார்கள். இதை அனைவரும் நீங்க வாசித்து ஒவ்வொரு நாளும் வாசிங்க, திரும்ப திரும்ப வாசிங்க. உங்க வாழ்க்கையில மேசியா வரப்போகிறார். மேசியா வருகைக்கு நீங்களும் ஆயத்தப்படுங்கள். அநேகர் ஆயத்தப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.